வணக்கம் நண்பர்களே. இந்தியாவுடன் எந்த நாடு அதிக நீளத்திற்கு சர்வதேச எல்லை பகிர்ந்து கொள்வது? ஆ பர்மா, ஆ வங்காளதேசம், இ பாகிஸ்தான், இ சீனா. இது நாலுத்தில் எது நீங்கள் கரெக்டாக சொல்ல போகிறீங்க? Count down start. பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. சரியான விடையை பார்ப்போமா? ஆ வங்காளதேசம் தான் சரியான விடை. இது உங்களுக்கான கேள்வி. இந்த வங்காளதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் ஒற்றுமை, அதாவது இவங்க ரெண்டு பேருக்கும் பாண்டிங் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்ல போகிறீங்க.